பாரிமுனையில் ஏற்பட்டுள்ள கட்டிட இடிபாடுகளில் சிக்கியுள்ளவர்களை மீட்க தேசிய பேரிடர் மீட்புக் குழு அரக்கோணத்தில் இருந்து நிகழ்விடத்திற்கு விரைந்திருக்கிறது. விவரங்களை முதன்மை செய்தியாளர் அன்பரசனிடம் கேட்கலாம். அன்பரசன், விவரம் என்ன?
நிச்சயமாக விஷ்ணு, Chennai பாரிமுனையில் இன்று காலையில் இடிந்து விழுந்த 4 மாடி கட்டிடத்தில் உள்ளே வந்து 5க்கும் மேற்பட்ட நபர்கள் சிக்கியிருப்பதாக தீயணைப்புத்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். அவரை மீட்பதற்கான முயற்சிகள் கடும் வேகமாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக 10க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்களில் மொத்தமாக 126 தீயணைப்பு வீரர்களும் 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினரும் இணைந்து இந்த மீட்பு பணியில் இன்று காலை முதல் ஈடுபட்டு வருகின்றனர். இருந்த போதிலுமே இவர்களை மீட்பதில் சிரமம் இருப்பதால் NDRF வீரர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. NDRF வீரர்கள் தற்போது அரக்கோணத்திலிருந்து கிளம்பியிருக்கிறார்கள். இன்னும் சற்று நிமிடங்களில் NDRF வீரர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து அவர்கள் வந்து தங்களது மீட்பு பணியை துவங்க இருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் Chennai மாநகராட்சி ஆணையர் ககன்தீப் சிங் பேடி நமக்கு அளித்த பேட்டியில் வந்து இந்த மீட்பு பணியானது இன்று நள்ளிரவை கடந்தும் தொடரும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக உள்ளே சிக்கியிருப்பது எத்தனை நபர்கள் என்று யாருக்கும் தெரியவில்லை. இந்த நிலையில் வந்து உள்ளே சிக்கியிருக்கிற நபர்களை பத்திரமாக மீட்க வேண்டும் என்பது எங்களது எண்ணமாகும். அதனால் வந்து இந்த பணியானது மிகவும் துரிதப்படுத்தப்பட்டுள்ளது. வேகமாக செயல்படுத்தக்கூடாது எனவும் மிகவும் பொறுமையாக செயல்படுத்தி தான் அவர்களை உயிருடன் மீட்க வேண்டும் எனவும் Chennai மாநகராட்சி ஆணையர் ககன்தீப் சிங் பேடி நமக்கு பேட்டியில் சொல்லியிருக்கிறார் விஷ்ணு. இந்த நிலையில் இன்னும் சில நிமிடங்கள் வந்து NDRF வீரர்கள் வரவிருக்கிறார்கள். இங்கு வந்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இங்கு இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் அப்புறப்படுத்தப்பட்டு கிலோமீட்டர் தூரம் வரை அவர்களை வெளியே அனுப்பி அங்கு வந்து பேரிக்கார்டர் கொண்டு உள்ளே யாரும் வராத அளவுக்கு, பொதுமக்கள் யாரும் வராத அளவிற்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த பணியானது இன்னும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது விஷ்ணு.
நன்றி அன்பரசன் உங்களுடைய தகவல்களுக்கு.